உம்ரா பயணமாகும் இமாம். காத்தான்குடியில் நடந்த மனதை கொள்ளை கொள்ளும் நிகழ்வு. காத்தான்குடி பிரதான வீதியில் அமைந்துள்ள அஸ்ஸையீது ஜெயின் மௌலானா ஜும்மா பள்ளிவாயலில் கடந்த 9 வருடங்களாக இமாமாக பணிபுரிந்து வரும் அஷேக் JM Jasir Rasadi அவர்கள் புனித மக்கா நோக்கி உம்ரா பயணிக்க பள்ளிவாயல் நிர்வாகத்தினர் மற்றும் ஜமாத்தார்கள் இணைந்து வழியனுப்பி வைத்தனர். இந்த கௌரவ நிகழ்வு கடந்த திங்கட்கிழமை 7ஆம் திகதி இஷா தொழுகையை தொடர்ந்து பள்ளிவாயல் வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவரது இறை பதவி சேவைகளையும் சமுதாய நலனுக்கான அர்ப்பணிப்பையும் பாராட்டும் உரைகள் முன்வைக்கப்பட்டன. பல்வேறு வசதிகளை கொண்ட பல பள்ளிவாயல்கள் காத்தான்குடியில் உள்ள போதும் இமாம்கள் இவ்வாறு கௌரவிக்கப்படுவது அரிதென்று சொல்லப்படும். இந்நிலையில் ஜாசிர் ரசாசி ஹசரத் அவர்கள் தனது பணியாற்றும் காலத்தில் காட்டிய தாராள மனப்பான்மையும் பொறுப்புணர்வும் அவர் வல்லுநராக ஆற்றிய சேவைகளையும் பாராட்டுவதற்கு இதுவே சான்றாகும். அவரது குடும்ப சூழ்நிலைகளையும் மனதில் கொண்டு அவர் உம்ராஹ் செய்யும் வகையில் முழுமையான ஏற்பாடுகளை செய்தது பள்ளிவாயல் நிர்வாகத்தின் ஒரு முக்கியமான செயற்பாடாகும். இதன் மூலம் சமுதாய சேவையை செய்யும் உழைப்பாளர்களுக்கான மரியாதையும் ஏற்படுத்தும் முன்னுதாரணமாக இது அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.